வணக்கம் கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கன்னிராசிக்காரங்களை பற்றி. அதிகமாக யோசிக்கிற மனசு, தளர்ந்து போன உள்ளம். கன்னிராசிக்காரங்கன்னாவே வெளியில ரொம்ப அமைதியாக ஒழுங்காக தெரியும். எல்லாத்தையுமே திட்டமிட்டு செய்கிற பழக்கம் உங்களுடைய அடையாளமாகவும் இருக்கும். யாரையுமே நம்புறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்பீங்க. ஆனால் இந்த யோசனை அதிகமாகும் போது தான் உங்களுடைய மனசை உங்களுக்கு எதிரியாக மாறிடுது. இப்படி செஞ்சால் சரியா இருக்குமா, அப்படி சொன்னால் அவங்களுக்கு கஷ்டமா, நான் தவறாக நடந்து கொண்டேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாமே உங்களுடைய மனசுக்குள்ள ஓயாமல் ஓடிக்கிட்டே இருக்கு. வெளியில யாருமே உங்களை குறை சொல்லலை, ஆனால் நீங்களே உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் கன்னி ராசிக்காரங்களுடைய உள்ளார்ந்த போராட்டமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ ஜோதிடத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்கு புதன் தான் அதிபதி. புதன் புத்திசாலித்தனத்தையுமே விவரத்தையுமே கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் இந்த காலத்தில் அதே புதன் உங்களை ஓவராக யோசிக்க வச்சுட்டு இருக்காரு. சிறிய விஷயங்களையுமே பெருசாக நினைக்க வைப்பாரு. அதனால தான் மனசு எப்பொழுதுமே சோர்வாக இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கு. உறவுகளில் கன்னி ராசிக்காரங்க ரொம்பவே நேர்மையானவங்க. அன்பு காட்டுற விதம் சத்தமாக இருக்காது, கவனமாக மெதுவாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த அன்பு திரும்ப வருமா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு கொஷின் மார்க் தான். நான் போதுமானவனா இல்லையா, என்னால தான் இப்படி நினைக்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ ஒரு உண்மை மெதுவாக உங்கள் மனசுக்குள்ளே உட்காரும். அது என்ன அப்படின்னா, எல்லாத்தையுமே சரி பண்ண முடியாது, எல்லாரையுமே திருப்தி பண்ண முடியாது. இந்த உண்மை புரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமே ஆரம்பமாகும். கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்க மற்றவங்களுக்கு ரொம்ப பொறுமையா இருப்பீங்க. அவங்க தவறு செஞ்சா கூட காரணத்தை கண்டுபிடிச்சு மன்னிச்சிருவீங்க. ஆனா அதே தவறு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களை நீங்களே விட மாட்டீங்க. சின்ன தவறா இருந்தாலுமே நான் எப்படி இப்படி பண்ணினேன் அப்படின்னு மனசுக்குள்ள மீண்டும் மீண்டும் போட்டு ஓட்டிகிட்டே இருப்பீங்க. அந்த யோசனை தூக்கத்தையும் கெடுக்கும், நிம்மதியும் கெடுக்கும். வெளியில யாராவது உங்களை பாராட்டுனால் கூட அதை முழுசா ஏத்துக்கவே மாட்டீங்க. இது ஏதோ அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருக்கிறீங்க. இப்போ ஜோதிடத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நேரத்துல கன்னி ராசிக்கு கேது தாக்கம் வந்து வர ஆரம்பமாகுது. கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை உங்களுக்குள்ளேயே வச்சு இழுத்துக்குவார். பழைய தவறுகள், பழைய நினைவுகள், இது எல்லாமே திரும்ப திரும்ப நினைச்சு மனசை ரொம்பவே சோர்வடைய வைக்கும். உறவுகளில் கூட இதே நிலை. நீங்க எல்லாருக்குமே சரியா இருக்கணும்னு நினைப்பீங்க, யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்த்துக்குவீங்க. ஆனா உங்களுக்கு கஷ்டமா இருந்தா அதை வெளியில சொல்ல மாட்டீங்க. இது பெரிய விஷயம் இல்லைன்னு உங்களை நீங்களே சமாதானம் பண்ணிக்குவீங்க. இந்த இதை எப்படின்னா, இதை அடக்கிக்கிட்ட உணர்ச்சி தான் உங்களுடைய ஒரு நாள் உடம்புல கூட தாக்கத்தை காட்ட ஆரம்பிக்கும். எப்படி அப்படின்னா, தலைவலி, தூக்கமின்மை, சோர்வு, இது எல்லாமே மனசு தாங்க முடியாம வெளியில காட்டுற அடையாளங்களாக தான் இருந்துட்டு இருக்கும். கன்னி ராசிக்காரங்க ஒரு உண்மையை கத்துக்கணும். அது என்ன அப்படின்னா, தவறு செய்யாத மனிதன் யாருமே இல்லை, உங்களுக்கும் விதிவிலக்கு கிடையாது.
இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறப்போ உங்களுடைய மனசு கொஞ்சம் லேசாகும். உங்களை நீங்களே மன்னிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த மன்னிப்பு தான் உங்களுடைய முதல் குணமடைவாகவும் இருக்கும். கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில விடுறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஒரு உறவு கஷ்டமா இருந்தாலும், ஒரு வேளை சோர்வா இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணலாம்னு பிடிச்சி நிக்கிறவங்க. உங்க மனசை ஏற்கனவே களைச்சிருந்தாலும் நீங்க அதை ஒத்துக்க மாட்டீங்க. இந்த காலத்துல இந்த வாழ்க்கை வந்துட்டு உங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லும். அது என்ன அப்படின்னா, எல்லாத்தையுமே சரி பண்ண முடியாதுன்னு சில விஷயங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலுமே நம்ம கையில இருக்காது. அதை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் மனசு ரொம்பவே அமைதியா இருக்கும். அதை ஜோதிடர் சைடில் பார்க்கும் பொழுது இந்த நேரத்துல கன்னி ராசிக்காரங்களுக்கு புதன் சற்று மென்மையா செயல்பட ஆரம்பிக்கும். அதனால தான் யோசனை குறையும், உணர்ச்சிகளை ஏத்துக்கிற மனநிலை வரும். நீங்க இனிமே என்ன தவறுன்னு மட்டும் கேட்க மாட்டீங்க, எனக்கு இது சரியான்னு கேட்க ஆரம்பிப்பீங்க. இதுதான் பெரிய ஒரு மாற்றமா இருக்க போகுது. உறவுகளில் உங்க எல்லையை வரைய ஆரம்பிப்பீங்க. எல்லாருக்குமே எல்லாமா இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. உங்களை மதிக்காத இடத்துல இருந்து அமைதியா விலக கத்துக்குவீங்க. இதுதான் தைரியமும் சுயமரியாதையும். ஒரு உண்மை தெளிவா இருக்கும் உங்களுடைய முடிவுல. விட்டுறது அப்படிங்கிறது தோல்வி கிடையாது, அது உங்களை காப்பாத்துறதுக்கான ஒரு முடிவாக தான் இருக்கும். இந்த இறுதி, அதாவது கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில இறுதியா மெதுவா சமநிலைக்கு வந்துகிட்டே இருக்கும். முன்னாடி மாதிரி எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும்னு ஓட மாட்டீங்க. சில விஷயங்கள் தானே நடந்து நடக்க நடந்தா நடந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி விட்டுருவீங்க. அதனால தான் உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்குது. உங்க மனசு இப்போ ரொம்ப தெளிவா இருக்கும். எது உங்களுக்கு தேவையில்லை, எது உங்களுக்கு முக்கியம், இந்த வேறுபாடு தெளிவா தெரியும். உங்க உடம்பு மனசு ரெண்டையுமே கவனிக்க ஆரம்பிப்பீங்க. எல்லாருக்காகவும் ஓடுனா நான் தொலைஞ்சிருவேன் அப்படின்னு புரிஞ்சுக்குவீங்க. ஜோதிட ரீதியா பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இது குணமடைவு காலம்னு கூட சொல்லலாம். கேது கொடுத்த குழப்பம் குறையும், புதன் கொடுத்த தெளிவு மீண்டும் வரும். ஆனா இப்போ அந்த தெளிவு மென்மையா இருக்கும், உங்களை காயப்படுத்தாமையும் இருக்கும். காதல், உறவு, நட்பு எல்லா இடத்துலையுமே இனிமேல் நீங்க உண்மையை பேசுவீங்க. மனசுல இல்லாததை நடிக்கவே மாட்டீங்க. அதனால சிலர் தூரமா போயிட்டே இருப்பாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில மிச்சமா இருக்கிறவங்க தான் உண்மையானவங்களா இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க நினைவுல வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க சரியா இருக்கணும்னு உலகம் வேண்டும் வேண்டாம். அதாவது எப்படின்னா, நீங்க சரியா இருக்கணும்னு உலகம் வேண்டாம், நீங்க அமைதியா இருக்கணும்னு அதுதான் உங்களுக்கு ஒரு உலகமா இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்களை நினைக்கவே கூடாது. எப்பொழுதுமே உங்க வேலைகள்ல நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக தான் நடக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது கன்னி ராசிக்காரங்க ஒருத்தவங்களை நினச்சி நீங்கள் என்றைக்குமே கஷ்டப்படக்கூடாது. ஒருத்தவங்க உங்களை விட்டு விலகுறாங்க அப்படின்னா நீங்கள் விலகி போகிறதுனால தப்பே கிடையாது. கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலுமே சத்தமில்லாமல் வாழ்கிறவங்களாகவும் பிரச்சனைகள் வந்தாலும் சரி ஆகிடும் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே சமாளிச்சிடுவீங்க. யாருக்காவது கஷ்டம் அப்படின்னா உடனே ஓடி போய் உதவி பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா இது பெரிய விஷயமே இல்லைன்னு தள்ளி வச்சிடுறீங்க. இந்த பழக்கம்தான் உங்களை மெதுவாக ரொம்பவே சோர்வடைய வைக்குது. வெளியில யாருக்குமே தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ள களைப்பு சேர்ந்து கொண்டே இருக்கும். சிரிப்பு இருக்குமே தவிர அந்த சிரிப்புக்குள்ள சந்தோஷம் இருக்காது. கன்னி ராசிக்காரங்க ரொம்பவே உள்ளார்ந்த சோதனை காலம்னு சொல்லலாம். புதன் உங்களை புத்திசாலி ஆக்குனாலுமே அதே புதன் அதிக யோசனையும் கொடுப்பான். அதனால தான் சின்ன விஷயங்களை கூட பெரிய பாரமாக சுமக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லதாக மட்டுமே நடக்கக்கூடிய காலங்களாக தான் இருந்துட்டு இருக்குது. உறவுகளில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். யாரையுமே காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை அளந்து பேசுவீங்க. ஆனால் உங்களை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை வெளியே சொல்லாமல் அந்த வலியை மனசுக்குள்ளேயே தங்கி ஒரு நாள் ஃபுல்லாக மௌனமாக மாறிடுது. அதனால் நீங்கள் எப் என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்களுக்காக ஓடுறதை விட்டுட்டு உங்களுக்காக ஓட ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் மென்மேலுமே முன்னேறிக்கிட்டே போகும். மற்றவங்களுக்காக இதுவரை நீங்கள் போராடின போராட்டம் எல்லாமே போதும். இனிமேல் உங்களுடைய முயற்சியை மதிக்காமல் போகிறதுக்கு இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் நீங்கள் உடனே சொல்ல மாட்டீங்க, பார்த்துக்கலாம் இவங்க இப்படி தானே மனசுக்குள்ளே சமாதானம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. இப்போது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வேதனை என்ன அப்படின்னா, வெளியில் இருக்கிறவங்க கிடையாது, உள்ளுக்குள்ளே நீங்களாக கொடுக்குற இடம்தான். மற்றவங்களுக்காக நீங்கள் கொடுக்குற உங்கள் மனசுக்குள்ளே கொடுக்கக்கூடிய இடம்தான் உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் தனியாக இருக்க மாதிரி உங்களுக்கு தோணும். அப்படி தோணுனாலுமே பரவாயில்ல, இனிமேல் நீங்கள் மற்றவங்க எது பண்ணினாலுமே சரின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பண்ணுற தப்பை விட மற்றவங்க பண்ணுற, இப்போது நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை ரொம்ப பெருசாக நினச்சிக்கிறீங்க. இதுவே மற்றவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா சரி இதனால தான் அவங்க பண்ணியிருப்பாங்க, தெரியாமல் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சு அவங்கள மன்னிச்சுட்டு விட்டுடுறீங்க. அதனாலேயே அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா உங்களை வச்சு ரொம்பவே இவங்க எதை எடுத்தாலும் ஈஸியாக எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் எதுவாக இருந்தாலும் ஒரு வாட்டி பண்ணிட்டு சாரி கேட்டால் வேலை முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதனால் இனிமேட்டு எல்லார்கிட்டையுமே நீங்கள் ஒரு லெவலாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பு, பாதுகாப்பு எல்லாமே எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் அவங்க உங்ககிட்ட திருப்பி வருமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க என்ன ஒரே வார்த்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க கொடுக்குறாங்க, திருப்பி அந்த அளவுக்கு எங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பு முழுசாக அவங்க பெற்றுக்கிட்டு, ஆனால் திரும்ப அவங்களுக்கு அது கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் அவங்க மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை புரிஞ்சுக்கிட்டுமே உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய லெவலை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. உங்களுடைய கேரக்டரை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க, அதாவது கேரக்டர் மீன்ஸ் உங்களுடைய பாசம் வைக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை இன்னுமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் எப்பொழுதும் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.